அட பாவிகளா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, சின்ன பையனை விட்டு கமல் சாரை இந்த அடி அடிக்கிறீங்களாடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு Vijay Tv வந்து ப்ரமோ அப்படிங்கிற பேர்ல கமல் சாரை தரமா வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த சீசனை விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்க போறாருன்னு சொன்னதுல இருந்து கமல் சாரோட ரசிகர்கள் வந்து இந்த சீசன் பிளாப் தான்ப்பா, கமல் சார் தான் கெத்து, விஜய் சேதுபதி வெத்து அப்படிங்கிற மாதிரி பல நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கருத்துக்கள் எல்லாத்துக்குமே தக்க பதிலடியே விஜய் சேதுபதி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த ப்ரொமோல அப்படி என்னெல்லாம் இருக்குது, கமல் சாரை எந்த இடத்துல எல்லாம் கலாய்ச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் உங்கள் ராஜேஷ், இது உங்கள் VetriMedia. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த ப்ரொமோவை பொறுத்தளவுல முதல்ல இறக்குன ட்ரீசரோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ட்ரீசர்ல விஜய் சேதுபதி வந்து ஒரு துணி கடைக்குள்ள போறது மாதிரியும் கோட் எடுத்து போடுற மாதிரியும் காட்டியிருந்தாங்க. இந்த ப்ரொமோவை பொறுத்தளவுல ஒரு டெய்லர் வந்து விஜய் சேதுபதி கேட்கிறாரு, சார் பக்காவா செட் ஆயிருக்கீங்க சார், சூப்பரா இருக்கீங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது இந்த ஷோவுக்கு நீங்க தான் சார் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை சொல்றாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கார்ல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் அந்த டிரைவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் உண்மையாவே ரெடி ஆனும் அப்படின்னா கார் பயணம்லாம் சரியாகாது சார், ஊர்வலம் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது கார்ல சொகுசா பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தா Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் தெரியாது, வெளியே மக்கள் என்ன பேசுறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த ஷோவை தரமா தொகுத்து வழங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது கமல் சாரை பொறுத்தளவுல போன சீசன்ல 130 கோடி ரூபாய் சம்பளம். அப்படி இருக்கும்போது Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கறதே தெரியாம யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை தான் வாசிச்சுட்டு போனாரு. மக்களோட கருத்துக்கு எந்த மதிப்புமே கமல் சார் கொடுக்கல. அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க சார் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் டைலாக்கே தரமான செருப்படியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால வாக்கிங் போயிட்டு இருக்காரு. அந்த நேரம் ஒரு நபர் விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss வீட்டுக்குள்ள நிறையவே குரூப்பிசம் இருக்கும், அது மட்டும் இல்லாம நிறைய பேர் டாமினேட் பண்ணுவாங்க, இவங்க எல்லாருக்குமே தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது போன சீசனை பொறுத்தளவுல மாயா என்ன பண்ணாங்க, மாயா தான் Bigg Boss வீட்டையே டாமினேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எதிராக கமல் சார் கேட்கல, நீங்களாவது கேளுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கிட்ட சொல்றாங்க. விஜய் சேதுபதியுமே தலையாட்டிட்டு போறாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவு ஒரு காய்கறி கடைக்குள்ள போறாரு. காய்கறியை எடுத்து பார்த்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரி தேர்வு பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரம் அந்த கடைக்கார அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் காய்கறில நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத பார்த்தே தெரிஞ்சுக்கலாம், ஆனா மனுஷங்க அப்படி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பக்கத்துல இருக்கிற அக்காவும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, புத்தியை தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது யார் எப்படி அப்படிங்கிறத புரிஞ்சு ஹோஸ்ட் பண்ணுங்க சார், ஒருதலை பட்சமா நடந்துக்காதீங்க அப்படிங்கறதான் அதுல இருந்து அவங்க கொடுக்குற அட்வைஸா இருக்குது. அதுக்கப்புறமா பீச்சை காட்டுறாங்க. இதுதான் ஹைலைட் அப்படின்னே சொல்லலாம். பீச்ல சின்ன பசங்க எல்லாருமே விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஒரு பையன் வந்து விஜய் சேதுபதி சொல்றாரு, அங்கிள் தப்பா ஆடுனா எப்போ எந்த கார்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அந்த பையனை பொறுத்தளவுல நான் ஆடுறதை பார்த்து வேணா தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது போன சீசனை பொறுத்தளவுல கமல் சார் வந்து நான் தான் கெத்து அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெட் கார்டை கொடுத்தாரு. தப்பே செய்யாத ஒரு அப்பாவி மேல வீண் பழியை போட்டு அவனை வெளியே அனுப்புனாரு. இப்படி எதுவும் பண்ணிடாதீங்க, நான் சொல்லி தரேன் எதுக்கு எந்த கார்டு கொடுக்கணும் அப்படிங்கறத அந்த சின்ன பையன் வந்து கமல் சாருக்கு அறிவுரை சொல்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நம்மளோட விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல பஸ்ல டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் ஒரு அம்மா வர்றாங்க. அவங்களுக்காக இவர் இவரோட இடத்தை கொடுத்துட்டு எழுந்து நிக்கிறாரு. அந்த நேரம் பஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் உங்களோட இந்த இலகுன மனசு எல்லாமே 12 பஸ்ஸோட விட்டுருங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள வேண்டாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது யாருக்காகவும் பாவம் பார்க்காதீங்க, நடுநிலையா இருங்க, உங்களோட தீர்ப்பு நேர்மையானதா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதிக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அடுத்ததா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ரோட்டோர கடையில பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்காரு. அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் Bigg Boss வீட்டுக்குள்ள அவங்கவுங்க அவங்கவுங்க தரப்பு நியாயத்தை சொல்லுவாங்க. அந்த நேரத்துல உங்க தீர்ப்பு வந்து வாழைக்காய் பச்சி மாதிரி வள வள கொல கொலன்னு இருக்கக்கூடாது, மிளகா பச்சி மாதிரி சும்மா நறுக்குன்னு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது வள வள கொல கொலன்னு Bigg Boss வீட்டுக்குள்ள யார் பேசுவாங்க, இத்தனை சீசனை யார் பேசுனாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அந்த வகையில கமல் சாரை இந்த அளவு அசிங்கப்படுத்தணுமாடா அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த ப்ரோமோவோட ஸ்கிரிப்ட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. வேற லெவல் தரமா கமல் சாரை வச்சு செய்யறாங்க. அடுத்ததா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல மேக்கப் ரூம்ல இருக்கிறாரு. அவரோட அசிஸ்டன்ட் மாதிரி இருக்குது. எப்பா என்னப்பா தங்கிக்கிட்டு இருக்க, உனக்கு ஏதாவது இருந்தா சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் கேட்கிறாரு. உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் வீக்கெண்ட்ல மட்டும்தான் பம்முவாங்க, வீக் டேஸ்ல எகிருவாங்க, பார்த்து நடந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அட்வைஸ் கொடுக்குறாரு. இந்த அட்வைஸ் எல்லாத்தையும் கேட்டுட்டு விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கெத்தா மாசா நடந்து போறாரு. ஸ்டேஜுக்கும் போறாரு. மேடைக்கு போய் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மேடைக்கு வரணும் அப்படின்னா முதல்ல களத்துல இறங்கணும், நம்ம இலக்கு என்ன அப்படிங்கிறது தெரியணும், அதுக்காக கடுமையா உழைக்கணும். உங்க விருப்பமான ஷோவை இன்னும் நெருக்கமாக்க ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக பேசுறாருங்க. அந்த டைலாக்குக்குள்ள 1000 அர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு மேடையில ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கணும் அப்படின்னா யார் எப்படி இருக்காங்க, யாரோட கருத்துக்கள் எப்படி இருக்குது, யார் உண்மையா இருக்காங்க, யார் பொய்யா இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம தொகுத்து வழங்க முடியுமே தவிர நமக்கு வாயில வந்ததெல்லாம் வளரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி டைலாக்லயுமே நேரடியாக கமல் சாரை தாக்குற மாதிரி தான் இருக்குது. ஆக மொத்தத்துல இந்த ப்ரமோவை பார்க்கும்போது கமல் சாருக்கு தரமான பதிலடி. அதாவது கமல் சாரோட ரசிகர்கள் வந்து விஜய் சேதுபதி நிறையவே கமெண்ட்ஸ் பண்ணாங்க, கமல் சார் தான் கெத்து, விஜய் சேதுபதி வெத்து அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு தக்க பதிலடிய விஜய் சேதுபதி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த அளவு Vijay Tv வந்து கமல் சாரை வச்சு செஞ்சிருக்க வேண்டாப்பா அப்படிங்கிறதும் சில பேரோட கருத்தா இருக்குதுங்க. என்ன பொறுத்தளவு நானும் அப்படி சொல்ல மாட்டேங்க. போன சீசனை பொறுத்தளவுல அவர் ஒரு எபிசோடுக்கு 8 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாம யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வாசிச்சுட்டு போனாரு. அந்த வகையில இதுக்கு எல்லாத்துக்குமே கமல் சார் தகுதியானவர் அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த ப்ரொமோவை பார்த்த உங்களை பொறுத்தளவுல நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.